என்னடான்னு பாக்குறீங்களா? என் அம்மாச்சி ஐயா தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயத்த இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. அவங்க கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் தான் இது எல்லாமே. என்னங்க ஒரு ஒரு கவர்ல ஒரு ஒரு விதமான பொருளா இருக்கு, இதெல்லாம் என்ன பொருளா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்கங்க பாக்கலாம். இது எல்லாமே இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளுங்க. ஒரு ஒரு கவர்ல ஒரு ஒரு விதமான மூலிகை பொருள் இருக்கு. இந்த எல்லா மூலிகை பொருளும் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ற ப்ராடக்ட் பேரு தான் அம்மா மருந்துன்னு சொல்லுவாங்க, கடை சரக்குன்னு சொல்லுவாங்க, பேர்கால மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, காயக்கற்பட்டி லேகிய மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான் இந்த ப்ராடக்ட்க்கு பேரு சொல்லுவாங்க. நம்ம கடையில நம்ம அம்மா மருந்துன்னு சொல்லுவோம். இந்த இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளோட பேர்லாம் என்ன, எந்தெந்த அளவுல என்னென்ன மூலிகை பொருளை நம்ம சேர்க்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம பரமேஸ்வரி அக்கா சாமி கும்பிட்டு அம்மா மருந்து போட ஸ்டார்ட் பண்றாங்க. என்னென்ன மூலிகை பொருள் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கறத பாக்கலாம். மஞ்சள் சேர்த்திருக்காங்க, அடுத்தது தாளிச்ச பத்திரி சேர்த்திருக்காங்க, வெண்கடுகு கூட சேர்ப்பாங்க. அடுத்தது அவங்க போட போறது ஓமம், பொட்டோமம்னு சொல்லுவாங்க, ஓமம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சதக்குப்பை, வலம்புரி இடம்புரி காய் சேர்த்திருக்காங்க. அடுத்தது அஸ்வகந்தா வேறு, அக்ரகார வேறு, சுக்கு, இது எல்லாமே பரமேஸ்வரி அக்கா போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்ததா நான் என்னென்ன பொருள் போடுறேன் அப்படிங்கறத பாக்கலாம் வாங்க. குண்டு திப்ளி சேர்த்திருக்கோங்க, கூடவே வந்துட்டு வாய்வலிங்கம் சேர்த்திருக்கோம். அடுத்ததா நம்ம சேர்க்கிறது யானை திப்ளி, இது வந்துட்டு வெள்ளை மிளகு, இது வந்துட்டு வால் மிளகு, குறுமிளகு கூட நம்ம சேர்த்திருக்கோங்க. இதுதான் குறுமிளகு. இது வந்துட்டு அரிசி திப்ளி. அடுத்ததா நம்ம சேர்க்கிறது கடுகு ரோகிணி. அடுத்ததா நம்ம சேர்க்கிறது தேசாவரம்னு சொல்லுவாங்க, மோடி குச்சின்னு சொல்லுவாங்க, கண்டம் திப்ளின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா நம்ம சேர்க்கிறது சித்திரத்தை. அடுத்ததா நம்ம சேர்க்கிறது மாசிக்காய். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கிறது தான் அதிமதுரம். அடுத்ததா சேர்க்கிறது ரெண்டே ரெண்டு பூனைக்காளி விதை. வாங்க நம்ம சாந்தாக்கா என்னென்ன பொருள் போடுறாங்க அப்படிங்கறத பாக்கலாமா? வெந்தயம் சேர்த்திருக்காங்க. வெந்தயத்துக்கு அடுத்ததா கண்டம் கத்திரிக்காய் சேர்த்திருக்காங்க. இதுதாங்க கடல் நுரை. அடுத்ததா அவங்க போடுறது சீரகம், சீரகம் கூட சேர்த்திருக்காங்க. அடுத்ததா அவங்க போடுறது பால் நெல்லி, பால் நெல்லின்னு சொல்லலாம், நெல்லிக்காய் சீட்லெஸ்ன்னு சொல்லலாம். அடுத்ததா வாங்க அடுத்ததா நம்ம மகாதேவி என்னென்ன பொருள் சேர்க்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். சிறுத்தைக்கு போடுறாங்க. சிறுத்தைக்கு இந்த மாதிரி தான் குச்சி குச்சி மாதிரி இருக்கும். அடுத்ததா அவங்க சேர்க்க போறது கடுக்காய் தோல். அதாவது கடுக்காய்க்குள்ள இருக்க கொட்டை வந்து நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த நஞ்சை நீக்கிட்டு வெறுமே கடுக்காய் தோல் மட்டும்தான் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி தாங்க இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளும் சேர்த்து ரெடி பண்றதுதான் அம்மா மருந்துன்னு சொல்லுவாங்க, கடை சரக்குன்னு சொல்லுவாங்க, பேர்கால காயக்கருப்பட்டி மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளும் சேர்த்ததுக்கு அப்புறமா கரெக்டா வெயிட் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் கிராம்ல இருந்து டூ பிப்டி கிராம்குள்ள வந்து ஓவராலா ஒரு ஒரு பேக்கெட்ஸ் வந்து வெயிட் வரும். இந்த மாதிரி தான் இந்த இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளும் நாங்க தனித்தனியா பிரிச்சுட்டு அந்தந்த பொருளை அந்தந்த அளவுல வந்து சேர்த்து நாங்க ப்ரிப்பேர் பண்ணுவோம். எங்களோட வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்மளோட பேஜை புதுசா பாக்குறீங்களா? அப்ப மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு வாங்க. இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்றதுதான் அம்மா மருந்து, கடைசரக்கு மருந்துன்னு சொன்ன இல்லைங்களா? இந்த மருந்தை வேற யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு இப்போதாங்க காய்ச்சல் வந்துட்டு போச்சு, உடம்பு ரொம்ப டயர்ட்னஸா இருக்கு, அப்புறமா வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சளி பிடிச்சிட்டே இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா வாரத்துல ஒரு நாள் இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாள் மருந்து குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நம்மளோட தாத்தா பாட்டி மக்கள் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை இப்போ வரைக்கும் யாரும் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் இந்த எல்லா பொருளையும் இந்த இருபத்தி எட்டு வகையான மூலிகை பொருளையும் வறுத்து பெரிய பெரிய பொருள் எல்லாத்தையும் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இடிச்ச பொருளும் வறுத்த பொருளும் ஒட்டுக்கா மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சலிச்சிட்டு அந்த சக்கையை வந்துட்டு சுக்குமல்லி காப்பிக்கு பயன்படுத்திக்குவாங்க, கஷாயத்துக்கும் பயன்படுத்திக்குவாங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தூளை ரசப்பொடியாவும் சரி, சாதப்பொடியாவும் சரி, குழம்பு பொடி அதாவது மருந்து குழம்பு பொடிக்காகவும் பயன்படுத்திக்குவாங்க.